வாக்களிச்சிருக்கீங்க, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? திமுகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி, நம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இன் வேட்பாளர்கள் அத்தனை பேரும் மிகச் சிறப்பான ஒரு வெற்றியை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தேர்தல் இன்று இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை, இந்த நாட்டின் மதசார்பற்ற தன்மையை பாதுகாக்க வேண்டிய தேர்தல்.
மேம், பல வாக்குச்சாவடிகள்ல வந்து வாக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் வந்து கோளாறாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மேடம், பல இடங்கள்ல
இப்போ இந்த ஆழ்வார்பேட்டில் கூட அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, பல இடங்களில் அது இருக்கு, சரி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். பார்ப்போம், அது உண்மையிலேயே சரியில்லாமல் இருக்கா இல்லைன்னா வேற பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும்.
ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்கீங்க? வா வாக்குப்பதிவு துவங்கி நடைபெற்று இருக்கு.
கிட்டத்தட்ட வந்து ஆட்சியாளர்களுடைய என்டிஏ உடைய ஒரு கூட்டணி கட்சியை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மேடம், நேற்று நைட்டு வெளியூர் செல்லக்கூடிய பயணிகள்லாம் வந்து போக முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு கோயம்பேட்டில்.
இல்லை, இது பல பல குழப்பங்கள், மக்களுக்கு வந்து பல பிரச்சனைகள், சிக்கல்களை ஏற்படக்கூடிய அளவுக்கு வந்து செயல்பாடுகள் இருக்குது. அதை தாண்டி எதிர்கட்சிகள் மீது குறிவைத்து அவர்கள் தாக்கப்படுவதும், அவர்களை மட்டுமே அச்சுறுத்துவதற்காக ரேட் பண்ணுவதும், மற்ற விதங்களில் வந்து அவங்க கஷ்டப்படுத்தப்படுவதும் இந்த தேர்தலிலே மிக தெளிவாக வெளிப்படையாக தெரிகிறது.
பல சவால்களுக்கு மத்தியில இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க.
மேடம், பல இடங்கள்ல
வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. நான் இரண்டு மாவட்ட செயலாளர்களும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களிடமும் கீதா ஜீவன் அவர்களிடமும் பேசினேன். சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது இதுவரை.
நீங்க நீங்க சொல்றது வாய்ப்பு இருக்கா மேடம்?
என்னங்க?
அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு
இல்லை, நீங்கள் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் விட்டுட்டீங்கன்னா நான் ஃப்ளைட்டு பிடிச்சிடுவேன்.
மேடம் மேடம் பல இடங்கள்ல மேடம் பல இடங்கள்ல தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்படல.
இல்ல ப பல சவால்களுக்கு மத்தியில பல சவால்களுக்கு மத்தியில அதை சந்திச்சிருக்கீங்க. இன்னும் உங்க முன்னாடி இருக்கக்கூடிய சவால் ஏதாவது நினைக்கிறீங்களா?
ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடத்தும் நடந்து முடிக்கப்பட வேண்டும். அதுதான் ஒரே சவால், வேற எதுவும் இல்லை.
இங்கேருந்து நீங்கள் மதுரைக்கு போறீங்க, நீங்களும் தமிழிசையும் ஒரே விமானத்தில் பயணிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
இல்லை, நான் மதுரை, நான் நேராக தூத்துக்குடிக்கு போகிறேங்க.
ரெண்டு பேரும் ஒரே விமானத்தில் போறதா சொல்றாங்க.
எனக்கு தெரியாதுங்க. ஒரு விமானம் என்றால் எல்லாரும் தான் பயணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனால் யார் வேணாலும் வரலாம்,
இல்லை, இந்த சந்திப்பு எப்படி இருக்கும்?
பார்க்கலாங்க. நான் நான் யாராக இருந்தாலும் மரியாதையாக நடத்துவதும், யாரை பற்றி பேசினாலும் மரியாதையாக தரக்குறைவாக தாழ்த்தி பேசக்கூடிய பழக்கம் எனக்கு கிடையாது.
மேம் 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 அண்ணா, கேபிளை மட்டும் கழட்டி விட்டு.